வாழ்வியல் ஆசிரியர் ராஜேந்திரன் பேசுகிறேன். இந்த பதிப்பில் நாம் பொருள் நலம் என்ற விஷயத்தை பற்றி பேசலாம். பொருள் நலம் என்றால் என்ன? பையில நாலு காசு இருந்துச்சுன்னா கண்ணில் கொஞ்சம் வெளிச்சம் இருக்கும், முகத்தில் கொஞ்சம் சிரிப்பு இருக்கும் சிரிப்பு இருக்கும். உங்களால் வந்து வாழ்க்கையை ஒரு நம்பிக்கையோடு எதிர்கொள்ள முடியும். ஒரு மனிதனுக்கு பொருள் மிக மிக அவசியம். பொருள் அப்படின்னு சொன்னால் காசு, வேற ஒன்றும் இல்லைங்க. பெருசாக உடனே பொருள் அப்படின்னா என்னதுங்க, எதை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி புரியாத மாதிரி தயவு செய்து தவறாக எடுக்க வேணாம். இப்போ பொருள், ஒரு மனிதன் ஆளான பிறகு, ஒரு மனிதன் ஆளாவது அப்படின்னு சொன்னால் என்ன அப்படின்னு சொன்னால், படிப்பை முடித்து விட்டான் அல்லது ஏதோ காரணங்களால் படிப்பு முடிந்து விட்டது. இந்த நிலையில் அடுத்து தொழிலுக்கு செல்கிறோம். ஒரு தொழில் ஆரம்பித்து விட்டோம். நம்மோடு சேர்ந்து நடப்பதற்கு, வாழ்க்கையில் சேர்ந்து நடப்பதற்கு இன்னொரு துணை வந்துவிட்டது. இந்த காலகட்டத்தை பார்க்கும்போது நாம் ஒரு ஆளாகிவிட்டோம். இப்போது ஒரு ஆளான பிறகு நமக்கு பாதை என்று ஒன்று உருவாகி விடுகிறது. பாதை என்று ஒன்று உருவாகிறது. நாம் இந்த வழியில்தான் செல்ல வேண்டும் என்று திட்டமிட ஆரம்பிக்கிறோம். இதன் விளைவாக என்ன ஆகிறது என்றால், நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செலுத்துவதற்கு, மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் செலுத்துவதற்கும், எதிர்காலத்தில் திடீரென்று வரக்கூடிய பொருட்செலவுகளை எதிர்கொள்வதற்கும் நமக்கு பொருள் அவசியம். ஆகையால் என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால், பொருளை பெருக்குவதை ஒரு முக்கியமான வேலையாக நாம் எடுக்க வேண்டும். பொருளை பெருக்குவதை நாம் முக்கியமான ஒரு வேலையாக எடுக்க வேண்டும். நம்முடன் சேர்ந்தவர்களையும் இதில் இணைத்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் இதன் முக்கியத்துவத்தை எடுத்து சொல்லி புரிய வைத்து செய்ய வேண்டும். நூறு ரூபாய் சம்பாதிக்கும் போது இருநூறு ரூபாய்க்கு செலவு வந்து நிற்கும். ஆனால் ஒரு இருபத்தைந்து ரூபாயை சேமித்து ஒரு எழுபத்தைந்து ரூபாயை செலவு செய்யும் பழக்கத்தோடு நாம் ஆரம்பித்தால் வருட கடைசியில் ஒரு ஐநூறு ரூபாய் கையில் இருப்பதற்கு ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த ஐநூறு ரூபாய் என்பது இந்த ஐநூறு ரூபாய் என்பது ஆயிரம், இரண்டாயிரம், நாலாயிரம், எட்டாயிரம், பதினாறாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், அறுபத்தி நாலாயிரம், ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம், ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் என்று ஒரு பத்து தடவைகளில் பெருகிவிடுகிறது. இந்த நிலையில் பொருள் ஆனது தன்னை தானே பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு தன்மைக்கு வருகிறது. பொருளுக்கு தன்னை தானே பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு பழக்கம் உண்டு. ஒரு விதையானது ஒரு செடியாகி மரமாவது போல, ஒரு கன்றானது ஒரு பசுவாகி ஒரு பண்ணையாவது போல நமது பொருள் பெருக்கிக் கொள்ளும் தன்மையுடையது. ஆனால் நாம் சற்று கவனமாக அதனை செய்ய வேண்டும். எல்லாராலும் பொருள் நலத்தை காக்க முடியும். நன்றி, வணக்கம்.